பெண்கள் செக்ஸ் தேவையை வெளிக்காட்டும் முக்கிய அங்கம்? ஆப்ஷன் ஏ கைகள், பி கண்கள், சி மூக்கு, டி கால்கள். சரியான விடை பி கண்கள். பெண்கள் தாங்கள் விருப்பம் உள்ள ஆணிடம் என்ன செய்வார்கள்? ஆப்ஷன் ஏ அவ்வப்போது தொட்டு பார்க்கலாம். பி முகம் மறைத்து பேசுவர். சி சத்தம் போட்டு சிரிப்பர். டி விலகி நடப்பர். சரியான விடை ஏ அவ்வப்போது தொட்டு பார்க்கலாம். பெண்கள் உடலுறவுக்கு விருப்பம் காட்டும்போது அவர்களின் பார்வை எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ நேராக பார்த்து பேசுவார்கள். பி எப்போதும் கண்களை மூடிக்கொள்வார்கள். சி பேசாமல் உட்கார்வார்கள். டி கவலைப்படுவது போல இருப்பார்கள். சரியான விடை ஏ நேராக பார்த்து பேசுவார்கள். செக்ஸ் ஆசை அதிகமுள்ள பெண் அதிகம் பயன்படுத்தும் வாசனை? ஆப்ஷன் ஏ தேவதையின் வாசனை, பி ஃப்ரூட்டி வாசனை, சி மோகன வாசனை, டி மஞ்சள் வாசனை. சரியான விடை சி மோகன வாசனை. செக்ஸ் தேவை அதிகமாக இருக்கும் பெண்கள் தரும் சிக்னல் என்ன? ஆப்ஷன் ஏ தூங்குவதில் ஆர்வம் குறைவு. பி ஆடைகளில் மாற்றம். சி சாப்பாடு அதிகம் சாப்பிடுவது. டி பேசாமல் இருப்பது. சரியான விடை பி ஆடைகளில் மாற்றம்.